Hi everybody, welcome to Raj Kitchens. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பருப்பு கீரை தோட்டல் தாங்க. ஒரு சிலர் பசலிக்கீரைன்னு கூட இந்த கீரையை சொல்கிறது உண்டு. கொஞ்சம் மழுமழுப்பு தன்மையோடு இருக்கும், ஆனால் ஹெல்த் அதிகம். நார்மலாக கீரை சத்தை பொறுத்த வரைக்கும் அயன் சத்து அதிகம், அதுலேயும் பருப்பு கீரையை பொறுத்த வரைக்கும் கூடுதலாகவே உண்டு. நம்ம வேஸ்டேஜ் பண்ண வேணாம். இந்த மெத்தடில் மேக் பண்ணி பாருங்கள், டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் எப்படி மேக் பண்ணுறதுங்கிறத. பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு like, comment, share, subscribe, bell button. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் தேவையான பொருள் பார்த்துடலாம். கொஞ்சமாக நான் கீரை எடுத்திருக்கேன். பார்வைக்கு தாங்க இந்த அளவுக்கு இருக்கும், ஆனால் வதக்கும் போது ரொம்ப கொஞ்சமாக போயிடும். பருப்புடைய பக்குவத்தையும் காமிச்சிருக்கேன் பாருங்க. முக்கா பக்குவத்தில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப வேக வச்சிடாதீங்க, அப்போ மழுமழுப்பு தன்மை வந்துடும். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 2, தேங்காய் துருவல் ஒரு தேங்காயில் ஆஃப் கப் எடுத்து திருவி எடுத்துக்கோங்க. வானல் எடுத்து ஆயில் 1 ஸ்பூன் விட்டு அதில் 1 டீஸ்பூன் கடுகு, 2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தையும் அதோட ஆட் பண்ணிடலாம். அதோட ஒரு பட்டை மிளகாவை 4ஆ கிள்ளி ஆட் பண்ணிக்கிட்டேன். இது எல்லாத்தையும் ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் ஸ்டவ்வை சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்குங்க. அதிக அளவில் வதக்கிட வேண்டாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கீரையவும் அதில் ஆட் பண்ணிடுவோம். இந்த டயத்தை ஸ்டவ்வை வந்து சிம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதே போல் கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிளறி விட்டு வதக்கி விடுங்க. அப்போ தான் நமக்கு ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் கீரை உதிரியான பக்குவத்தில் வரத்துக்கு வசதியான முறையில் இருக்கும். அதே போல் இந்த கீரையை பொறுத்த வரைக்கும் நமக்கு தண்ணி சுத்தமாக ஆட் பண்ண வேண்டாம். ஏன்னா அது மழுமழுப்பு தன்மையோடு இருக்கிறனால நமக்கு ஈஸியாக வதங்கக்கூடியது. பாருங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ரெண்டு ரெண்டு கிளறாக கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் கிளறி விட்டுருக்கேன். நார்மலாக கீரை வந்து மற்ற கீரைகளை பொறுத்த வரைக்கும் கெப்பாசிட்டி அதிகமாக வரும். ஆனால் இந்த பருப்பு கீரையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வதக்கும் போது கெப்பாசிட்டி குறைஞ்சிடும். பாருங்கள், எந்த அளவுக்கு ஆட் பண்ணி வதக்கி கொண்டு வரும்போது இந்த அளவுக்கு வந்தாச்சு. ஸ்டவ்வை மட்டும் சிம் ஃப்ளேம்லேயே வச்சு கொண்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஹையில் வைக்கும் போது எவ்வளவு கனத்த பாத்திரமாக இருந்தாலும் பிடிக்கிற தன்மை வந்துடும். இப்போ பருப்பும் ஆட் பண்ணிட்டோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி கொஞ்சம் பரத்தி விட்டுக்கோங்க. ஸ்டவ் சிம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த டயத்தில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். பருப்பு கீரையை பொறுத்த வரைக்கும் உப்பு அதிகமாக எடுபடாது, அதாவது தேவைப்படாது. அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைக்கு தக்கன ஆட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கிளறு கிளறி விட்டுலாம். ஸ்டவ் பொறுத்த வரைக்கும் சிம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தேங்காய் துருவலையும் ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க.
இந்த மாதிரி கிளறி கிளறி கொண்டு வரும்போது ஒன்று ஒன்றா மிக்ஸ் ஆகும்போது நமக்கு டேஸ்டியான முறையில் இருக்கும். அதே போல் இறக்கக்கூடிய நேரத்தில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இது டேஸ்ட் அதிகமாக தூக்கி கொடுக்கும். ஒரு தடவை மேக் பண்ணி பாருங்கள். எப்போதுமே எந்த ஒரு ஐட்டம் புதுசாக பண்ணும் போதும் கொஞ்சமாக எடுத்து மேக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேக் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பருப்பு, வெங்காயம், தேங்காய் பூ கூடுதலாக போடும்போது மழுமழுப்பு தன்மை கீரையில் தெரியாதுங்க. ரொம்ப டேஸ்டியான மெத்தடுலையும் இருக்கும். அதே போல் ஹெல்த்தியான கீரையும் கூட. Thank you.